இன்பமெல்லாம் தரும் அன்பு தெய்வம் உன்னை என்னாலும் மறவேனையா, என் வாழ்வில் என்னாலும் மறவேனையா. துன்பமெல்லாம் தீர தீய குணங்கள் மாற தூய உள்ளமெல்லாம் சேர துதிப்போர்க்கு அருளும் குகா. துன்பம் எல்லாம் தீர தீய குணங்கள் மாற தூய உள்ளமெல்லாம் சேர துதிப்போர்க்கு அருளும் குகா. இன்பமெல்லாம் தரும் அன்பு தெய்வம் உன்னை என்னாலும் மறவேனையா, என் வாழ்வில் என்னாலும் மறவேனையா. தென்பழனி வாழும் தெய்வம் என்பார் துணை நீ. தென்பழனி வாழும் தெய்வம் என்பார் துணை நீ. தேவதம் படைத்து தாங்கும் தலைவா குமரானே. தென்பழனி வாழும் தெய்வம் என்பார் துணை நீ. தேவதம் படைத்தாங்கும் தலைவா குமரானே. என் மனக்குறை தீர்த்து ஏற்றம் அருள்பவன் நீ. என் மனக்குறை தீர்த்து ஏற்றம் அருள்பவன் நீ. என் திசையும் போற்றும் கந்த கடவுளும் நீ. என் திசையும் போற்றும் கந்த கடவுளும் நீ. என் மனக்குறை தீர்த்து ஏற்றம் அருள்பவன் நீ. என் திசையும் போற்றும் கந்த கடவுளும் நீ. கந்த கடவுளும் நீ. இன்பமெல்லாம் தரும் அன்பு தெய்வம் உன்னை என்னாலும் மறவேனையா, ஐயா என் வாழ்வில் என்னாலும் மறவேனையா. இன்பமெல்லாம் தரும் அன்பு தெய்வம் உன்னை என்னாலும் மறவேனையா, என் வாழ்வில் என்னாலும் மறவேனையா.
துன்பமெல்லாம் தீர தீய குணங்கள் மாற தூய உள்ளமெல்லாம் சேர துதிப்போர்க்கு அருளும் குகா. இன்பமெல்லாம் தரும் அன்பு தெய்வம் உன்னை என்னாலும் மறவேனையா. என் வாழ்வில் என்னாலும் மறவேனையா. ஐயா என்னாலும் மறவேனையா.